ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எதுவும் இல்லை. இன்னைக்கு வந்து நிறைய பேரோட கேள்விக்கான பதில் சொல்றேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டை பத்தியும் கொஞ்சம் பேசலாம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். சரி வாங்க டே vlogக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுல இருந்து ஏன் சீக்கிரமா வந்துட்டேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மா வீட்டுல இருக்கும்னு தான் ஆசை. ஆனா வந்து அம்மா வீட்டுல தண்ணி எங்களுக்கு செட் ஆகல. எல்லாருமே வந்து மோஷன் சும்மா சும்மா போயிட்டே இருந்தோம். எங்களுக்கு அங்க தண்ணியே சுத்தமா செட் ஆகல. நல்லா இருந்துச்சு கிளைமேட்லாம், நல்லா மழை பெஞ்சு நல்லா இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆனா வந்து அங்க எங்களால இருக்க முடியல. பால் எங்களுக்கு குடிச்சா குடிச்ச மாதிரியே இல்ல. பசங்க எல்லாருமே வந்து பால் நல்லா இல்லம்மா, பால் நல்லா இல்லம்மான்ட்டு எது டீ குடிச்சாலும் எது சேரல எங்களுக்கு. அந்த தண்ணியே செட் ஆகல. இதுக்கு முன்னாடி எல்லாம் போயிருக்கோம், ஆனா வந்து செட் ஆயிருக்கு எங்களுக்கு. அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனதில்ல. ஆனா இந்த வாட்டி போயிட்டு எங்களால இருக்க முடியல, ரொம்பவுமே ப்ராப்ளம் கொடுத்துருச்சு. எல்லாருமே வயிற்றுனாக்கா ஒரு நாளைக்கு 4-5 வாட்டி போயிட்டு இருந்தா. இங்க இருந்து போய் ரெண்டாவது நாளே வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கு ரொம்பவே முடியல. ரெண்டாவது பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் ரொம்பவே முடியல. ரொம்ப சும்மா சும்மா போய் போய் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போய் கடையில ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து அவங்க 2 பேத்துக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நல்லானாங்க. அவங்களுக்கு வந்து சரியாகவே இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4-5 வாட்டினாலும் போகிற மாதிரி இருந்துச்சு. மோசம் சும்மா சும்மா போற மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் எப்பயுமே வந்தாக்கா அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துருவேன். அம்மா வீட்டுக்கு போனேனாக்கா பாப்பாங்களை விட்டுட்டு தான் வருவேன். நான் வந்து இங்க பசங்களை ஏதோ கடைசி பாப்பா மட்டும் கூட்டிட்டு வந்து வச்சுக்குவேன். மற்ற 3 பாப்பாங்க அங்கதான் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடினாக்கா 2 பசங்க அங்கதான் இருப்பாங்க. பிரக்யாவை மட்டும் கூப்பிட்டு வந்து வச்சுக்குவேன். இந்த வாட்டி வந்து யாருமே விடல, எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா எங்களுக்கு யாருக்குமே தண்ணி செட் ஆகல, அதனாலயே கூட்டிட்டு வந்துட்டேன். அங்க இருக்க முடியல, ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் வந்துட்டேன். நிறைய பேர் அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அப்பா கட்டி கொடுத்த வீடான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்பா கட்டி கொடுத்தாரு, பட் பேமெண்ட் நாங்க கொடுத்தோம். நாங்க தான் வந்து பணத்தை ரெடி பண்ணி அப்பாட்ட கொடுத்துட்டோம். கட்டி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு அப்பாட்ட கொடுத்துருந்தோம். அப்பா வந்து எல்லாம் ரெடி பண்ணி கட்டி கொடுத்தாரு. ஏன்னா அப்பா வந்து மேஸ்திரி தான், கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறாரு. எல்லாம் அவருக்கு தான் தெரியும். நாங்க யாரை நம்பி கொடுக்க முடியும்? அப்பா இருக்காங்காட்டி தான் அப்பா பண்ணி கொடுத்தாரு. வேற யாருன்னாக்கா எங்களுக்கு எப்படி செய்வாங்க? முழுக்க முழுக்க அப்பா தான் பிளான் போட்டு கட்டி கொடுத்தாரு. எனக்கு வந்து 2 பெட்ரூம் எடுத்து கொடுத்து, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அட்டாச் பாத்ரூம், பூஜை ரூம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு. வாடகை இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு, அதுலயே பூஜை ரூமும் அட்டாச் பாத்ரூம் 2 வீட்டுக்கு எடுத்து கீழே ஒரு வீடு மேல ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ஹோம் டூர் போடுங்க. ஹோம் டூர் வந்து டைம் கிடைச்சா கண்டிப்பா வந்து போடுறேன். ஓகே, பசங்களுக்கு வந்து இங்கேயே வந்து ஸ்கூல்ல சேர்த்திக்கோமா, வந்து கம்முன்னு தமிழ்நாட்டுக்கே வந்துரு, அங்க டெல்லியில இருக்க வேண்டாம்னு சொன்னீங்க. எனக்கும் ஆசைதான் தமிழ்நாட்டிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அது தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்டே இருந்தேன் நான். கிட்டத்தட்ட பாப்பா மலர் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போவா. இங்கதான் முன்னாடி வந்து வண்டி ஏத்திடுவேன், வேன் வரும். காலைல 7:30க்கெல்லாம் வந்துரும். போயிட்டு ஈவினிங் 5:30 மணிக்கு தான் வருவா. நான் வாடகை வீட்டுக்கு காமிச்சேன்ல, அந்த ஏரியாவில தான் இருக்கு அந்த ஸ்கூலு. போயிட்டு பாப்பா வீட்டுக்கு வந்துருவா. எனக்கு அப்ப நல்லா இருக்கும். அப்பனா நான் ஒருத்தியே தான் இருந்தேன். அவர் வந்து குவைத்துல இருந்தாரு. அவர் கிட்டத்தட்ட 13 வருஷமா வெளிநாட்டுலதான் வேலை பார்த்தாரு. 10 வருஷம் வந்து துபாயில வேலை பார்த்தாரு, 3 வருஷம் வந்து குவைத்துல வேலை பார்த்தாரு. அவருக்கு இங்க டெல்லியில கூட வேலை செட் ஆகவே இல்லை. அதனால வந்து அவருக்கு அங்க டெல்லி தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அதனாலயே அந்த இடத்த விட்டு வரமாட்டேங்கிறாரு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். கோயம்புத்தூர்ல கூட இருந்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். பட் அவர் வரவே மாட்டேன்ட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. இப்ப வந்து பழகிடுச்சு. டெல்லியில இருக்கிறது வந்து எனக்கு பெருசா தெரியல. ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் பண்ண புதுசுலயே எனக்கு கஷ்டமா இருந்தது. பசங்களை டெலிவரி ஆகி குழந்தைங்களை வளர்த்துறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் இங்க வந்து தனியா 2 வருஷம் இருந்தேன். அவரும் இருக்க மாட்டாரு. 6 மாசத்துக்கு ஒருக்கா வருவாரு. வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து அவர் கொஞ்சம் யோசிச்சாரு, எத்தனை நாளைக்கு தான் இப்படியே தனியா, நான் இங்க அவர் அங்க, எப்படா என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு 2 பசங்க இருக்கும்போது பெரிய பாப்பாவும் சரிஷ்மாவும் 2 பேர் இருந்தாங்க. அப்ப என்ன கூட்டிட்டு போயிட்டாரு டெல்லியில. டெல்லியில கூட்டிட்டு போய் அப்புறம் எல்லாம் அங்கேயே பசங்களை வந்து ஸ்கூல்ல சேர்த்திட்டேன்னா இப்ப என்ன ஆகுதுனாக்கா இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா தமிழ் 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 டெல்லியில வந்து தமிழ் இல்லாம நான் படிக்க வச்சிட்டேன். இங்க வந்து கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து ஸ்கூல்ல சேர்த்தது தமிழ் கிளாஸ் இல்லாம இருந்ததுன்னா ஓகே, அதுல மாதிரி இல்லாம இருந்ததுனாக்கா சேர்த்துறது ஈஸி. ஆனா இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வர முடியாது. ஏன்னா அங்கேயும் வந்து வீடெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுவும் இல்லாம என்னோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் எங்க பசங்களோடது என்னோடது எல்லாமே ப்ரூஃப் எல்லாமே அங்கதான் இருக்கு. அது டோட்டலா மாத்தணுங்கன்னு கொஞ்சம் டைம் ஆகும், ரொம்பவுமே டைம் ஆகும். இப்போதைக்கு என்ன வர முடியாது. பசங்க எல்லாம் 2 பேரும் செட்டில் ஆயினாதான் அதுக்கப்புறமா தான் யோசிக்கலாம்னு இருக்கிறோம். வர்றதுக்கு பத்தி யோசிக்கணும். இப்போதைக்கு எங்கேயும் நகர முடியாது. இங்கேயும் அங்கேயும் ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், டெல்லியில ஒரு கால், தமிழ்நாட்டுல ஒரு கால் அப்படி வச்சுட்டுதான் இருக்கணும். அதனால அப்படித்தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. அப்புறம் வந்து வீடு வந்து கட்டினது சரியில்லை. எங்க அப்பா கட்டி கொடுத்தாரு. எங்க அப்பா கட்டி கொடுத்தாங்கன்னு நல்லா கட்டி கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து கட்டி கொடுத்தது வந்து எங்க மாமனார் யாரோ ஆளை வச்சு கட்டியிருந்தாரு. அப்ப சிம்பிள், நான் பக்கத்து வீட்டுல ஒரு வீட்டை காமிச்சிருப்பேன் இல்லைங்க, சேம் அதே மாதிரிதான் இருந்துச்சு. வெளியே வந்து ரொம்ப பிளேஸ் இருந்தது. இந்த இடத்துல வந்து ரொம்ப பிளேஸ் இருந்துச்சு. படிக்கட்டு அந்த சைட்ல இருந்துச்சு.
ஒரு 2 பெட்ரூம் எடுத்திருந்து ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு. இதுதான் எங்க பழைய ஹால். ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, பெட்ரூம் நான் காமிக்கிறேன்ல, அது வந்து சின்ன ஹாலா இருந்துச்சு. அப்ப என்ன ஆச்சுனாக்கா அவங்க கட்டின விதமே சரியில்லை. அளவு எடுத்து வந்து 10க்கு 16 எடுத்திருந்தாங்கனாக்கா அந்த 10க்கு 16 கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 10க்கு 8ன்னு 9ன்னு எடுத்து 8 எடுத்திருக்காங்க. 8ம் கொஞ்சம் அளவு கம்மி எடுத்திருக்காங்க. சரியா வந்து அந்த அளவு வந்து கரெக்டா வச்சு வீடு எடுக்கவே இல்லை. அதுவும் இல்லாம கிராஸா வச்சு எடுத்துட்டாங்க. எங்க மாமனார் தெரியல, ஃபர்ஸ்ட் வாட்டி ஆளை வச்சு பண்ணாங்கட்டிக்கு அவருக்கு சரியா தெரியவே இல்லை. நாங்க வந்து அப்பா வச்சு இடிச்சு கட்டும் போதுதான் அந்த வீடெல்லாம் அந்த இப்படி செவுரு இருக்குதுனாக்கா ஸ்ட்ரைட்டா இல்லாம இப்படி கிராஸா இருந்துச்சு. ஸோ அவங்க பூசும் போது என்னன்னா இந்த பூசி இப்படி பூசுவாங்க பத்தியா, அந்த கார்னர் எல்லாம் இந்த இப்படி கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னர் வந்து சரியா ஒட்டவே இல்லை. ரொம்பவுமே கஷ்டப்பட்டா இருந்தது. இந்த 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 நான் என்னோட ரூமுக்கு போறேன்ல இந்த இடத்துல, அது வந்து பூசுறதுக்கு அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான். நான் வந்து இருந்தபோது ஒரு நாள் பூசிட்டு இருந்தேன். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டாரு, பூச முடியாம. அது எவ்வளவு வாட்டி வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு ஒரு 20 வாட்டி வச்சு வச்சு பார்த்து அந்த மசாலா கீழே விழுந்துட்டே இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி வெளியில வச்சுட்டு அப்புறம் வேற ஒரு அண்ணா வந்து வச்சு அந்த கரெக்டா இது பண்ணாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி எங்க மாமனார் வந்து அவருக்கு தெரியல எப்படி வந்து வீடு கட்டணும் அப்படின்னு. அதுவும் இல்லாம கிராமத்துல வந்து ஆளுங்களை புடிச்சு வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்க அப்பா கோயம்புத்தூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்தாரு. அங்க இருந்து கூட்டிட்டு வந்தாங்காட்டிக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிச்சு. அப்ப இன்னும் கொஞ்சம் வேலை எல்லாம் இருக்கு. திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். இந்த தொட்டிக்கான மூடி இதெல்லாமே உள்ள இருக்கு. இந்த ரூம்குள்ள வச்சிருக்கோம், எல்லாமே வச்சிருக்கிறோம். ஆனா வந்து எல்லாம் ஒட்டுவதற்கு நேரம் காலம் தான் கூடி வரவில்லை. அந்த மாதிரி இருக்குது எங்க பொழப்பு. ஸோ அப்பாவுக்கு இப்ப வந்து பூஜை நடந்திருக்குல்ல, 3 மாசமா எங்கேயும் போகக்கூடாது, அங்கேயே தான் இருக்கணும். அடுத்தவங்க வீட்டுல அதுவும் இல்லாம எங்க வீட்லயும் காரியம் ஆயிருந்தது, அதனால இங்க வரவும் முடியாது. தீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாதுல்ல, அவர் இங்கதான் தங்கி இருந்து செய்யணும். அதனால வரல. நெக்ஸ்ட் இப்ப வந்து இந்த மண்டல பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்பா வந்து மத்த வேலைங்களை செய்ய முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்குது. அப்புறம் அப்பா வந்துட்டாருனாக்கா எல்லா வேலையும் முடிச்சுருவாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 பேர்த்த வாடகை வச்சுட்டேன்னா எனக்கு வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அந்த தண்ணி எடுக்கணும், அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும். எனக்கு இந்த பெரிய பிரச்சனை தெரியுமா? அங்க வந்தாக்கா கொஞ்சம் நிம்மதியா வந்து நம்ம சாப்பிடலாம், வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம், நிம்மதியா அந்த வீட்டுல இருக்கணும். ஆசைங்கிறதே விட்டு போச்சு. வந்தாக்கா அதை நோண்டவும் இதை நோண்டவும், வெளியில செடி அவ்வளவு முளைச்சு போய் கிடக்குது, உள்ளேயும் செடி முளைச்சு பிச்சு போட்டா மறுபடியும் வந்துருச்சு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணணும். எனக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கு தெரியுங்களா? அப்பாட்ட பணம் கொடுத்து ரெடி பண்ணோம். அப்பா வந்து கட்டி கொடுத்துட்டாரு. இவ்வளவு தூரம் பிளான் பண்ணி அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுங்களா இந்த வீட்டை கட்டுறதுக்கு. பாவம் சரியா சாப்பாடு தண்ணி இல்லாம கட்டிக்கிட்டாரு.
கட்டி கொடுத்தாரு. அப்புறம் வந்து சிம்பிளா இருக்க மாதிரி 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இவ்வளோ எல்லா வசதிகள் இருந்தும் சிம்பிளா இருக்கீங்க, ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தீங்க. நான் ஒண்ணுமே இல்லாத மாதிரி நான் காமிக்க கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வீடு கட்டிட்டு இருக்கிறேன் கட்டிட்டு இருக்கேன்னு டெல்லியில இருக்கும்போதே நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். அந்த இடத்துல வந்து நான் இருக்கிற அவங்க எல்லாருமே மக்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வந்து கொஞ்சம் பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க அந்த ஏரியால. நாங்க வேற இடத்துக்கு போகணும்னாலும் கொஞ்சம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என் வீட்டுக்காரர் அந்த இடத்துல பிறந்து வளர்ந்தாரு. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை சில பேர் பார்த்துட்டு கூட என்னடா இப்படி ஒரு ஏரியால இருக்கு, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் நினைச்சிருக்கீங்க, என்னடா இப்படி ஒரு ஏரியால இருக்கீங்கன்ட்டு. நாங்க வந்து நல்ல வீடு கட்டி இருக்க முடியாம எல்லாம் இல்லை, எங்க சூழ்நிலைகள்னால அந்த இடத்துல இருக்கும். அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல இருக்கிறதுனால சேஃப்டியும் இருக்குது. வெளியே போனாக்கா சேஃப்டி கிடையாது. பக்கத்து வீட்டுல நம்ம வீட்டுல என்ன நடந்தா கூட எட்டி பார்க்க கூட ஆள் இருக்காது. ஆனா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னாக்கா சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து வந்துருவாங்க பாக்குறதுக்காக, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு வந்துருவாங்க. அந்த இடத்துல வந்து பெனிஃபிட் அது நிறையவே இருக்கு. என் வீட்டுக்காரர் அதுதான் யோசிச்சாரு. நாளைக்கு பசங்க வந்து அவர் வெளியே வேலைக்கு போயிடுவாரா, டூரிஸ்ட் இருந்தா வேலைக்கு போயிடுவாரு. அப்ப வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவர் இல்லைன்னா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் பாத்துக்குவாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க. ஒரு நம்பிக்கையில தான் அவர் வந்து விட்டுட்டு போவாரு. ஓகே, அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலயேதான் மேக்சிமம் அந்த இடத்துல இருக்கிற தண்ணி எடுத்து கஷ்டப்பட்டு நான் அந்த இடத்துல இருக்கணுங்கிறது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருக்குங்க. சில பேர் வந்து ஆளை பார்த்து எடை போட்டுருவாங்க. அவங்க இருக்கிற தோற்றத்தையும் அவங்க இதை பார்த்து ஒரு சாதாரண நினைச்சிருவாங்க. அப்படிலாம் நினைக்காம சில நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட பழகுனீங்க. அந்த ஏரியால இருந்தும் நிறைய பேர் வந்து என்னை வந்து லைக் பண்ணி பார்த்தீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படி பசங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி காமிக்கிறேனாக்கா கஷ்டங்கள் வந்து அந்த பசங்களுக்கு தெரியாம வளர்த்தக்கூடாதுங்க. நான் வந்து சில பேர்த்த நோட் பண்ணிக்கிறேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்னே வச்சுக்கலாம். சில பேர் வந்து தான் பிறந்த இடத்துல எப்படி வளர்ந்தங்கிறத நினைப்பே அவங்களுக்கு இருக்கிறது இல்ல. தான் இப்படித்தான் வளர்ந்தங்கிற ஒரு ஒரு மனசுக்குள்ள அவங்களுக்கு தோன்றதே இல்லை. கல்யாணம் பண்ணி கொஞ்சம் வசதியா இருக்கிறாங்கனாக்கா அப்படியே மட்டமா பேசுறது அடுத்தவங்கள. நம்ம கிட்ட இருக்கு, அவங்க கிட்ட இல்ல. அதுக்காக அவங்கள வந்து நம்ம தாழ்த்தி பேசக்கூடாதுல்ல. அந்த ஒரு தாழ்ந்த மனப்பான்மை என் பசங்களுக்கு வந்துடக்கூடாது. அவங்க எவ்வளவுதான் வசதியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தம் வசதியா இருக்கிறங்கிற நினைப்பே வரக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறேன். அவங்க பசங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே ஆடம்பரமான வாழ்க்கை நான் அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல. நான் நோட் பண்ணிக்கிறேன், சில பேரை நோட் பண்ணிக்கிறேன். அவங்க பசங்களும் அதே மாதிரிதான் இருக்கிறாங்க.
குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அது என்ன அடுத்தவங்க வந்து தாழ்த்தி பேசுற குணம் வந்துருது. அந்த குணம் வந்து பசங்களை வந்துடக்கூடாது. என் வீட்டுக்காரர் சரி இப்படித்தான், என்ன மாதிரிதான் சேம் நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி அவரும் நீங்க வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. அவரு வந்து அப்படி ஒரு பந்தா காமிக்கிற ஆள் கிடையாது. நானும் அப்படியே தான் எப்படி இருக்கோ ட்ரெஸ்ஸு நைட்டியா நைட்டியோட சுடிதாரா சுடிதார். என் மாவ சொல்லுவா, உனக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே சுடிதார் தான் கிடைக்குமா வெளியே போட்டு போறதுக்கு அப்படின்னு. எது கிடைக்குதோ எடுத்து போட்டுக்கிறது, எங்களுக்கெல்லாம் பந்தா காமிக்க தெரியாது. சேம் அதே மாதிரிதான் பசங்களை இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது. ஏன்னாக்கா பணங்காசு இன்னைக்கு வருங்க, நாளைக்கு போயிருங்க. ஆனா வந்து 4 பேரை மதிக்க கத்துக்கிட்டாங்க தான் பசங்களுக்கு வந்து 4 பேர் அவங்களுக்கு வருவாங்க. என் வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கிட்ட வண்டி ஓட்ட வந்தவங்க நிறைய பேர் இப்பயும் சரி, அவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. கலெக்டர்லாம் நம்ம ஊருக்கு எக்ஸாம் எழுத வந்த பையன் கூட கலெக்டர் ஆகி ஏதோ ஊர்ல இருந்து கூட இப்பயும் ஃபோன் பண்ணி என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுவார். ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு எவ்வளவு தூரம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்து சப்போர்ட்டிவா இருக்கணும் அவங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து சாதாரண ஃபேமிலி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பவுண்டிங் நல்லா ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு சாதாரண நம்மளை விட நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான் நினைச்சுக்கிட்டு நல்லா கேஷுவலா பழகுறாங்க. அதுதான் வேணும். அந்த மாதிரி வந்து பழகுறவங்கள தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். நிறைய அடிபட்டிருக்கோம், நானும் சரி என் வீட்டுக்காரரும் சரி. பணம் இருக்கும் போது ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, பணம் இல்லாத போது வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. அது என் வீட்டுக்காருக்கு இப்பதான் புரிஞ்சுது. நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருந்திருக்கிறேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட, நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், அவங்க இந்த மாதிரி பாரு, நீ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நான் வந்து அதெல்லாம் நம்பவே இல்லை, பெருசா எடுத்துக்கவும் இல்லை. ஆனா வந்து சில விஷயங்கள் அவர் அடிபடும் போதுதான் அப்ப பணம் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு முக்கியங்கிறது அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுது. இந்த வீடு நான் கட்டினதுக்கு காரணம் கூட வந்து லெட்டின் எல்லாம் சரியில்லை. லெட்டின் வந்து அவங்க பண்ணும்போது சரியா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இழுக்கிற மாதிரி பண்ணிருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா தண்ணி தொட்டி எப்படி பண்றோம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்ப நாங்க யோசிச்சோம், சரி லெட்டின் நிரம்பிருச்சு, ரொம்ப ப்ராப்ளமா இருந்துச்சு. வந்தாக்கா இந்த செடிங்கெல்லாம் முளைச்சிருந்தது. சரி சிம்பிளா பண்ணிடுவோம், பண்ணி ஒரு வீட்டை வாடகை விட்டுடலாம், ஒரு வீடு நம்ம அப்படின்னு தான் யோசிச்சு பண்ணோம். பட் நாங்க பண்ண யோசிச்சு கை வச்சது வேற மாதிரி, ஆனா இங்க வேற மாதிரி நடந்துருச்சு. சரி நல்லா கட்டியாச்சு, நல்லாவே கட்டி கொடுத்துட்டாரு அப்பா. அதனால ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா இருந்துகிட்டோம். நான் அப்பா வந்து மாமியார் வீடு தான். எனக்கு வந்து அப்ப எந்த ஒரு சப்போர்ட்டும் இருக்காது. என்னதான் இருந்தாலும் மாமியார் மாமனார் சம்பாதிச்சு, என் வீட்டுக்காரர் சம்பாரிச்சிருந்தா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி நான் ஒத்துக்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் எல்லாம் கஷ்டப்பட்டு அவரு 13 வருஷமா வெளிநாட்டுல சம்பாரிச்சது இந்த வீடு வாசல்லாம். அவரு இங்க இப்ப சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்னதான் அவர் கஷ்டப்பட்டு இருந்தாலும் சொந்தக்காரங்க வாயில என்ன தெரியுமா வரும், உனக்கு என்னப்பா அவங்க மாமியார் மாமனார் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு சரி என் வீட்டுக்காருக்கு சரி. ஆனா அவரு தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. அது பேர் என்னமோ அவங்க எல்லாம் பார்த்து வீட்டை இடம் கிடம் வாங்கி அவங்க பேர்ல பண்ணியிருந்தாங்க. ஆனா பேர் வந்து கடைசி வரைக்கும் மாமியார் மாமனார் சம்பாரிச்சு வச்சது, மாமியார் மாமனார் சம்பாரிச்சு வச்ச வீடு அப்படின்னு சொல்லிட்டு, கட்டின வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்தது. அதை நான் மாத்திட்டேன். எனக்கு அது பிடிக்கல. அந்த வார்த்தைகள் கேட்க கேட்க மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த வீட்டுல வந்து எனக்கு எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செடி கூட வைக்க முடியாது வெளியே. அப்ப நான் வந்து இருந்தேன் 2 வருஷம் நல்லா 13 15 வருஷம் 15 வகையான செடிகள் வச்சிருந்தேன். ரோஸ் செடி மட்டும், முல்லைப்பூ, ஜாதி முல்லை எல்லாமே வச்சிருந்தேன். வெளியெல்லாம் வச்சிருந்தேன். எங்க அம்மா மாமியார் வந்து திட்டுவாங்க, நீ யார் இதெல்லாம் வைக்க சொன்னாங்க, இதெல்லாம் யார் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுவாங்க. என் வீட்டுக்காரர் வந்துட்டு அவளுக்கு பிடிச்சிருக்கா வச்சுட்டு போறா, வீடு பாக்குற அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். 2 தென்னை மரம் என் வீட்டுக்காரர் வச்சிருந்தாரு. இந்த இடத்துல தான் 2 தென்னை மரம் வச்சிருந்தாரு. ஒண்ணு வந்து செவ்வழனி வச்சிருந்தாரு, இன்னொன்னு சாதா இளநீ வச்சிருந்தாரு. செம்மையா இருக்கும், இனிப்பா இருக்கும். நான் வச்சுட்டு போயிட்டேன்ல, தண்ணி ஊத்துறதுக்கு யாரும் இல்லாம சில சமயம் தண்ணி வராது. அப்ப எல்லாம் வண்டி போட்டு வாங்கிக்குவாங்க. அப்ப ஒரு சொட்டு தண்ணி கூட தென்னை மரத்துக்கு ஊத்துறதுக்கு யாரும் இல்லை. அது காஞ்சு போய் செத்தே போச்சு. 6 மாசமா தண்ணி ஊத்தாம இருந்த சட்டி அது செத்து போச்சு அந்த தென்னை மரம் 2. அப்புறம் எல்லாம் வேரெல்லாம் எடுத்துட்டு தான் அப்பா ரெடி பண்ணாரு. அப்ப எனக்கு அந்த வீட்டுல வந்து எனக்கு எந்த ஒரு பிடிவாரமா இருக்காது. என்னோட போட்டோ பாப்பாவது கிட்டத்தட்ட நீங்க பார்த்தா தெரியும். இந்த பாருங்க, பாப்பாவோட போட்டோஸ் அங்க மேல வச்சிருக்கேன், கடிக்கிட்ட வச்சிருக்கேன். அவ பிறந்த போது நான் பண்ண இது ஃப்ரேம் இப்பதான் நான் வந்து வீட்டுல மாட்டிருக்கேன். எதுவுமே வந்து எனக்கு இந்த வீட்டுல வந்து சப்போர்ட்டிவா இல்லை. அப்பயே டெல்லியில அதே மாதிரிதான் கீழ் வீட்டுல இருக்கும்போது எதுவுமே செய்ய முடியும், போட்டோஸ் கூட வைக்க முடியாது. என்னோட பெட்ரூம்குள்ள எடுத்து முன்னாடி ஒளிச்சு வச்சு சைட்ல வச்சு பீரோ பின்னாடி வச்சிருந்தேன். அப்புறம் நான் வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் மேல் வீட்லயும் சரி எனக்கு பிடிச்ச மாதிரிங்களா கொஞ்சம் கொஞ்சம் நான் பண்ணிக்கிட்டேன். என்னதான் மாமியார் மாமனார் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டுல நம்மளுக்கு உரிமை கிடையாது. அது என்ன இருந்தாலும் சரி, அது நம்மளா கட்டி நம்மளுக்குன்னு ஒரு குடிசை வீடு அமைச்சு ஒரு ரூம் கட்டினாலும் தான் அந்த வீட்டு நமக்கு உரிமை கொண்டாட முடியும். அது வந்து எனக்கு லேட்டா தான் புரிஞ்சுது. இப்பதான் எனக்கு அதை கிடைச்சதும். இப்பதான் நான் கட்டி இது என் வீடுன்னு சொல்லிட்டு கொஞ்சமா சந்தோஷமா இருக்கேன். நான் சும்மா ரொம்ப எல்லாம் பயப்படுவேன். வந்தாக்கா ஒரு சில பேர் உரம்பரைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்களாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க என்ன, அவங்க வீடு அவங்க வீடுன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி இதை கேட்பாங்க, உங்க அப்பா வீடுவா, உங்க அப்பா வீடா அப்படின்ட்டு, உங்க அப்பா கட்டி கொடுத்த வீடான்ட்டு. அதே எனக்கு ஒரு வைராக்கியமா இருந்து எங்க அப்பா வச்சு இந்த வீட்டை கட்டிட்டேன். இப்ப நான் தைரியமா சொல்லுவேன், எங்க அப்பா கட்டி கொடுத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி பசங்க ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் என் பசங்களுக்கு. இப்பயும் அவங்க வந்து யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் மரியாதையோட தான் பேசுவாங்க. என் பசங்கிட்ட நான் அந்த ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து என்னதான் வசதிகள் இருந்தாலும் அந்த அவங்க அந்த இதை காமிக்க மாட்டாங்க, ஒரு பந்தா காமிக்க மாட்டாங்க. என்ன மாதிரியே இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் வேணும். பசங்களுக்கு வந்து இருக்கிறத மாதிரி காமிக்கணும். நான் அவங்க கஷ்டப்படுற மாதிரி தான் நான் வளர்த்துறேன். ஏன்னா இப்ப கொஞ்சம் அவங்க அப்பா கஷ்டப்படுற மாதிரி பார்த்தாதான் நாளைக்கு வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். ஒண்ணுமே கஷ்டமே தெரியாம வளர்த்திட்டேன்னா பசங்களுக்கு வந்து அந்த மைண்ட்ல வந்து இருக்காது. நம்ம அம்மா அப்பா இப்படித்தானே வளர்த்துனாங்க, நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம தான் ஹஸ்பண்ட் வீட்டுல போய் சமாளிக்கிறதுக்கும் வந்து அவங்களுக்கு பக்குவம் பத்தாது. சில விஷயங்கள் வந்து நானும் வீட்டுல நடக்கிறதெல்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நடக்குது பாப்பா, இந்த மாதிரி காசு செலவு பத்தல இருக்கும். ஆனா நான் வந்து எடுக்க மாட்டேன். நான் வந்து அந்த பணத்தை எல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுதான் இந்த மாதிரி வீட்டை கட்டிட்டோம். ஏதோ பண்ணியாச்சு. இந்த இந்த கொஞ்சம் லோன் எடுத்துதான் வீட்டை கட்டிக்கிறேன். கோல்டெல்லாம் வச்சு லோன் எடுத்து வீட்டை கட்டிக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் மீட்டுட்டேனாக்கா எனக்கு அதை விட வேற பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாயிரும் எனக்கு அதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டேன்னா. பசங்களை இப்படித்தான் வளர்த்தணுங்கிற ஒரு டார்கெட்ல போயிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து படிச்சு கொஞ்சம் வந்துட்டா போதும். ஏன்னா நான் ரொம்பவும் அவமானப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில. நான் சில பேர்த்துக்கு முன்னாடி வந்து அவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன். என்ன என்ன கேட்ட வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்பமா வலிச்சுது. ஹஸ்பண்ட் என்னதான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு காசு சேர்த்து வச்சிருந்தாலும் நம்ம வந்து சம்பாரிச்சு 10 ரூபானாவது மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபானா நம்ம சம்பாதிக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போற இடத்துல மரியாதை இருக்கும். அது வந்து நான் என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சது. அதனாலதான் யூடியூப்லயே வந்தேன். யூடியூப்ல வந்து நான் இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு வந்ததுக்கு எனக்கு வந்து பலன் கிடைச்சது. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா நான் கஷ்டப்பட்டேன். அந்த 1.5 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இப்ப எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கையில வந்து பேமெண்ட் வருது. நான் ரொம்பலாம் சம்பாதிக்க கிடையாது. ஆனா வந்து என்னோட வீட்டை ரன் பண்றதுக்கு நான் கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சம் என்னோட கையில இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட வீட்டுக்காரோட சுமையில வந்து நான் கொஞ்சம் வந்து பங்கெடுத்து கொஞ்சம் செலவு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். நாங்க வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து நாங்க செலவு பண்ண கிடையாது. நாங்க வந்து சம்பாரிச்சு அதை ரன் பண்ணி இந்த வீட்டை வந்து கடனை கட்டணுங்கிற எய்ம்ல தான் போயிட்டு இருக்கோம். ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. என் வீட்டுக்காரரும் சரி, அவரும் ரொம்ப அவமானப்பட்டிருக்கிறாரு. அதை இப்பதான் அவர் உணர்ந்திருக்கிறாரு. அவர் பட்ட அவமானம்லாம் பாவம் என்னை விடமே ரொம்ப கஷ்டம். நல்லவங்க மாதிரி நம்ம கூட பேசிக்கிட்டே இருந்து கடைசியில நமக்கே வந்துட்டு ஒரு துரோகம் பண்றாங்க போது அது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரு தான் அனுபவிச்சாரு. அனுபவிக்கட்டும். நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. பட் இப்ப அனுபவிக்கும் போது அவருக்கு அதை பத்தி தெரியுது. ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, இதைத்தான் நான் வந்து பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். டெல்லியில இருக்கிற வாழ்க்கை வேற, அந்த வீட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வேற மாதிரி நினைச்சிட்டீங்க. ஆனா சூழ்நிலைகள், என்னோட வாழ்க்கை இதுதான். நான் வந்து கொஞ்சம் வைரல் ஆனதுக்கு அப்புறம் வந்து நான் சப்போஸ் நாளைக்கு அடுத்த டைம் வந்துட்டு நான் வீடு இப்படிதான் இருக்கு, என்கிட்ட இவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிச்சேனாக்கா நீங்க தப்பா நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்னடா இவ்வளோ இருந்துட்டு வீடியோஸ்க்காக இவ வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க தோணும். நான் நடிக்கவெல்லாம் கிடையாது, என்கிட்ட இருக்கிறது இதுதான். ஆனா வந்து என்னோட சூழ்நிலைகளுக்காக தான் யூடியூப்ல வந்தேன். என் ரன் பண்ண நிஜமாலுமே கஷ்டமா தான் இருக்கு. என்னோட வீட்டுல வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட 4 குழந்தைங்களை படிக்க வச்சு வளர்த்தி கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்காக தான் யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்சேன். அதுவும் இல்லாம நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன், அதுக்காகவும் தான். ஹஸ்பண்டோட கை காசுல உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கேவலமா பேசிட்டாங்க. அதுக்காகத்தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். நான் என்னோட சப்ஸ்கிரைபர், நீங்க வந்து இதுல வந்து கம்மியா தானே வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைபர். ஸோ அதனாலதான் இப்பயே வந்து என்னை பத்தி நான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன், சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து தப்பா நினைச்சுக்க கூடாது, நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. அதுக்காக தான் நான் வந்து நடிக்க கிடையாது, உண்மை என்னோட வாழ்க்கை என்னங்கிறத தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகே சரியா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே சரியா, சரி இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.